வந்தே மாதரம். இது தேர்தல் கமிஷன்லேருந்து வந்திருக்கு. Public Elections Department, Secretariat, Chennai 9. Most immediate by email, speed post. Most இம்மீடியட்னா urgent தபால் ஒரு தபால் வந்திருக்கு. ஆனால் மோஸ்ட் இம்மீடியட் அர்ஜென்ட் தபால் என்றைக்கு புக் பண்ணியிருக்காங்கன்னா 26/3/2024 புக் பண்ணியிருக்காங்க ஸ்பீட் போஸ்ட்டில். 26/3/2024இல் இன்றைக்கி தான் எனக்கு வந்து கிடைக்கிது. கட்சி எங்கள் ஆஃபீஸுக்கு, ஜெபமணி ஜனதா கட்சிக்கு இன்றைக்கி தான் வந்து கிடைக்கிது, 27/3/2024. இதில் சமாச்சாரம் என்னென்னா, ஃபார்ம் 26இல் கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸு, படிப்பு, சொத்து கணக்கு அதெல்லாம் காட்டணும் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதுக்கு கரெக்ஷன் போட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 பக்கத்துக்கு எவ்வளோ பக்கம், 40, 51 பக்கத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இது என்ன கூத்துன்னா, இந்த ஃபார்ம் 26ஏ வேஸ்ட்டு. இந்த ஃபார்ம் 26 வேண்டாம், எடுத்துருங்க, அதை தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி நான் எலெக்ஷன் கமிஷன்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா 2014 ஏப்ரல் மாதம் சட்டத்தை மாற்றிட்டாங்க. நான் கார்த்திக் சிதம்பரம் மேலே புகார் கொடுத்துருந்தேன், அவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு. எனக்கு வந்து நான் பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்கேன், எனக்கு பதில் வருது 26/03/2016, 2 வருஷம் கழித்து வருது. என்ன சொல்கிறாங்கன்னா, I am directed to refer letter number 23/3/16 on the subject cited and to state that Shri Karthik P Chidambaram, Chennai, complainant may be advised to approach. ஏன்னா அட்வைஸ், நான் தான் complainant, may be advised to approach civil court of law. Criminal court ஒரு பொய்யான அஃபிடவிட் தாக்கல் பண்ணால் 6 மாதம் சிறை தண்டனை இருந்தது. அது சிவில் கோர்ட்டுக்கு தான் போகணுன்னு மாற்றிட்டாங்க. இது அர்ஜென்ட்டுக்கு 10 நாள் கழித்து போஸ்ட் பண்ணுறாங்க. கிரிமினல் குற்றம் அப்படின்றத சிவில் குற்றமாக மாற்றிட்டு அதுக்கு வந்து நான் சிவில் கோர்ட்டுக்கு போகணுமா. இப்போ நான் ஸ்ரீபெரும்புதூரில் நாமினேஷன் தாக்கல் பண்ணியிருக்கேன். என்னோடய வங்கி கணக்கில் $20 பில்லியன் இருக்குன்னு எழுதியிருக்கேன். எல்லோரும் 16 பக்கம் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. நான் 6 பக்கம் தான் தாக்கல் பண்ணியிருக்கேன். ஏன்னா வேஸ்ட்டு, இது எடுத்துருங்க. ஏன் ஃபார்ம் 26ஏ வேஸ்ட்டு. என்ன பொய் வேணாலும் சொல்லலாம், என்ன கதை வேணாலும் எல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கான். அதை விட்டுட்டு ஏன் போட்டு உயிர் எடுக்கிறீங்க? நூறு நூறுரூவா ஸ்டாம்ப் பேப்பருக்கு வேஸ்ட்டு, டைப் அடிக்கிறதுக்கு வேஸ்ட்டு, எல்லாத்துக்கும் வேஸ்ட்டு, நோட்டரி பப்ளிக்கிட்ட காசு கொடுத்து கையெழுத்து வாங்குறது வேஸ்ட்டு, மொத்தமும் வேஸ்ட்டு. காமெடி பண்ணிக்கிட்டு திருப்பி திருப்பி அர்ஜென்ட்டு அர்ஜென்ட் சொல்லாதுங்க. ஒழுங்காக தேர்தல் நடத்துகிற வேலையை பாருங்கள். ஒரு பணம் பிடிச்சிங்கன்னா, ஒரு 5 கோடி பணம் பிடிச்சிங்கன்னா, அந்த பணம் யாருதுன்னு கண்டுபிடிச்சி உடனடியாக அந்த கட்சியை, அந்த அந்த யார், எந்த கட்சிக்காரனோ அந்த கட்சி இனிமேல் தேர்தல் நிற்கக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கிறதுக்கு பாருங்கள். அதெல்லாம் பிடிச்சி பிடிச்சி பணத்தை வச்சுக்கிட்டு ரகசியமாகவே வச்சுக்கிட்டு இருக்காதுங்க. சரிதானா? என் பெட்டிஷன்லாம் போட்டிருக்கேன்ல, ஒரு 2006இல் 450 பேர் போலி வாக்காளர் பட்டியல் சேர்த்தது இருக்குது. வாக்காளரே கிடையாது. ஆனாலும் நான் ஒரு 450 வழக்கு தமிழ்நாட்டில் பதிவு செஞ்சாங்க 2006இல். அதில் எத்தனை கேஸ் முடிஞ்சிருக்குன்னு தெரியாது. அந்த அந்த கேஸில் இருக்க அக்யூஸ்டெல்லாம் எம்எல்ஏவாக இருக்கிறான், கவர்னராக இருக்கிறான், சாரி, மந்திரியாக இருக்கிறான், எம்சியா கவுன்சிலராக இருக்கான். அதனால் அந்த போலி வாக்காளர்கள் கேஸை அதை முடிங்க. அதை விட்டுட்டு அர்ஜென்ட்டு அர்ஜென்ட் சொல்லி 10 நாள் கழித்து இந்த மாதிரி தபால் அனுப்பிச்சிட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக தேர்தல் ஆணையமே காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெய்ஹிந்த்.